செந்தலடி வேலவன சிந்தையில நான் மணந்து சிந்து கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே. செந்தலடி வேலவன சிந்தையில நான் மணந்து சிந்து கவியாக படிப்பே, சிந்து கவியாக படிப்பே. செந்தலடி வேலவன சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே.
சத்திரவாடி வேலமான சிந்தையில நாமகில் சித்து கவியாக படிப்பேன். நான் சித்து கவியாக படிப்பேன்.
செந்தலடி வேலவன சிந்தையில நான் சிந்து கவியாக படிப்பே, நான் சிந்து கவியாக படிப்பே.
அந்த குன்றக்குடி வேலவனை கும்பிட்டு அணிதி நம்ம குங்குமத்தை நான் இடுவேன்.
சரி.
அந்த குங்குமத்தை நான் இடுவேன்.
ஏ குண்டகுடி வேலவன கும்பிட்டு அடிபணிந்த குங்குமத்தை நடுவே, நான் குங்குமத்தை நான் நடுவே.
பழனி மலை வேலை பண்ணி பாதங்களை நான் தொழுது பன்னீரை நான் இடுவேன். சுத்த பன்னீரை நான் இடுவேன்.
மழை வேலை மனபாதங்களை நான் பணிந்து பன்னீர் நான் இடுவேன், அந்த பன்னீர் நான் இடுவேன்.
ஓஹோ. திருச்செந்தூர் வேலை பண்ணி திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன். சுத்த திருநீரை நான் இடுவேன்.
திருச்செந்தூர் வேலவன திருமணியில் நான் பணிந்த திருநீரை நான் இடுவேன், அந்த திருநீரை நான் இடுவேன்.
அந்த திருச்செந்தூர் வேலை பண்ணி திருவடியை நான் தொழுது திருநீரை நான் இடுவேன்.
சரி.
அந்த திருநீரை நான் இடுவேன்.
ஏ திருச்செந்தூர் வேலவன திருமணியில் நான் திருநீரை நான் இடுவேன், நான் திருநீரை நான் இடுவேன்.
சத்திரவாடி வேலமான சிந்தையில நாமகள் சிந்து கவியாக படிப்பேன். நான் சிந்து கவியாக படிப்பேன். வணக்கம். பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை எங்களுடைய சார்பாக, எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பரிபாலனம் செய்து வரக்கூடிய வீரம் பொருந்திய வீரபாண்டிய கட்டபொம்ம அரசர் ஊமத்துரை பாண்டியன் இருவருக்கும் மத்தியில் சிறந்த மதிமந்திரி திவான் தானாபதி பிள்ளையினுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி வணங்கி எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
ஏய், எடுக்கும் வேலையா?
ஆமா, ஏண்டா தம்பி, எவன் கெடுக்க தெரியுறானோ அவன் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
அதாவது உன் புத்தி. மந்திரி. ஏய், எந்திரிப்பா போடா. ஏய்,
போலாமா?
ஆ ஆறே முக்கால் வரைக்கும் விட மாட்டேன்,
ஏனே
என்ன சொல்ற? என்ன ஒரு அஞ்சு அஞ்சரை?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் நாலரை வேணா காசு வேணா கிடைக்கும் நானூற்றம்பது.
அண்ணே நாங்க நாலு பேரும் தான் சேர்ந்து கெடுக்கிறோம், ஆனா முன்னுக்கே வர முடியலையே.
ஆ மசூர் கூட முன்னுக்கு வர முடியாது, முடியாது.
ஆஹா வராது. நீ வந்தோன்னே இப்போ நீ இப்போ மேக்கப் பண்ண போயிடுற, எப்படி நீ முன்னுக்கு வருவ? தம்பி கெடுக்கிறத சரியாக கெடுக்கணும். பாதியோடு விட்டுட்டா மீதி நம்மளை வந்து போட்டு தள்ளிடும்.
ஓஹோ,
அதனால் செய்கிற வேலையை சிறப்பாக செய்யணும். அதனால் கெடுக்கிறதுக்குன்னு தான் வந்திருக்கிறேன்.
சரி
இந்த கெடுக்க தெரிஞ்சால் தான் மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
சரி,
சரி இருக்கட்டும்டா தம்பி, நம்ம கெடுக்கிற வேலையை ஆரம்பி.
சரிண்ணே.
ஏய் இங்க பாரு,
நம்ம என்ன கூட்டு சேர்க்காத, உன்னைய மட்டும் சொல்லு, உன்னைய வச்சுக்க ஒன்னோட.
ஏப்பா
என்ன நம்மள எங்களையும் கூட்டி சேர்க்கிற நீ?
எங்களை பார்த்தா திருட்டு பையனாட்ட தெரியுதா?
யார் நீங்களா? நான் கூட பரவாயில்லடா.
உன்னைய பார்த்தா திருட்டு பையனாட்ட தெரியுது.
சரி விடு, நம்ம எல்லாம் சேர்ந்து கெடுப்போம்.
சரி,
கெடுப்போம்.
லாபம் வந்தால் நம்ம வச்சுக்கலாம், நட்டை வந்தால் மிருதங்காரன் தலையில் கட்டி விட்டுறலாம்.
சரி,
அவரு பாவனி சிக்கிட்டாரு வந்து.
அவன் தான் நல்லா மேலே உக்காந்துருக்கிறான். அப்படி அப்படி நட்டத்தை தூக்கி அப்படி போட்டால் கணக்கு பாக்கெட்டுக்குள்ளே போய் விழுகிற மாதிரி அப்படியே திறந்து வச்சிரு. சரி விட்றா, லாபமோ நட்டமோ நான் ஒருத்தனே கெடுப்பேன், ஏகப்பட்ட ஆளுகளை கெடுப்பேன் நான்.
சாமி சாமி, இது என்ன உனக்கு கெடுக்கிறது? நான் புதுசா இன்னைக்கு
ஆ எங்கடா அப்படி கெடுத்து பார்க்குற ஒருத்தன் கூட சாக மாட்டேங்கிறான்.
இல்ல இல்ல அது போயிருவேன் பேசாம இரு.
போயிடுவானுங்க.
அதெல்லாம் போயிருவேன் பேசாம இரு. பேச
இல்லை ஒவ்வொரு இல்லை ஒவ்வொருத்தரும் இடுப்பு போய் கை போய் கால் போய் இப்போ தான் ஒவ்வொன்றும் ஆரம்பிக்குது.
சொரிஞ்சு சொரிஞ்சு மண்டையில் ஒரு முடி கூட இல்லாம போக போகுது.
ஆ விட மாட்டவங்களை.
எப்படி விடுவேன் நீ?
சரி ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆரம்பிச்ச உடனே ஆ
எங்கே பிடிச்சிட்டு பார்க்கலாம். ஆ ஓட்டப்பிடாரம்மா தானவதி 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 தானாவதி நான் தான் ஓட்டப்பிடாரம்மா தானாவதி பிள்ளை ஒன்பது கிலாஸ்பா நீத்தவனா, நான் தான் ஒன்பது கிலாஸ்பா நீத்தவனா.
ஓட்டமிடாரமா தானாபதி பிள்ளை தானாபதி நானோ ஓட்டமிடாராமா தானாபதி பிள்ளை ஒன்பது கிளாஸ் அடைத்தவனா.
ஓட்ட போட்டு காரியா நான் தான் வட்டப்பட்டுக்கார தானவதி பிள்ளை வாரவையாரத்தை பாருமம்மா, நான் தான் வாரவையாரத்தை பாருமம்மா.
வட்டப்பட்டுக்கார தானாபதி பிள்ளை தானாபதி
வரவடி ஏறட்டு பாருங்கம்மா.
செம்பலிங்கம் பிள்ளை பெற்றெடுத்த பெற்றெடுத்த தீரது தீரன்னாள் தானவதி பிள்ளை தீரது தீரன்னாள் தானவதியா.
செம்பிளைங்க பிள்ளை
ஏத்து ஏத்து
பெற்றெடுத்த பிள்ளை பெற்றெடுத்த
ஆ
தீரமனானுமே தனபதி.
அலையிலை போல ஆலையிலை போல பொட்டு வைத்து பொட்டு வைத்து அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு பிள்ளை அள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு
ஆலையிலை போலை பொட்டு வைத்தேன், ஆலையிலை போலை பொட்டு வைத்தே அள்ளி ஒரு மலை சுங்கமிட்டேன்.
குறையுது. புளிய பூ போல பொட்டு வைத்து புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு பிள்ளை புள்ளி ஒரு மாலை சுங்க விட்டு
புளிய பூ போல நான் தான் புளிய பூ போல பொட்டு வைத்தேன்.
புள்ளி ஒரு மலை சுங்கமிட்டேன்.
எட்டு கணக்குமே எழுதுபவனா எட்டாங்கில் ஆசை பாடித்தவனா.
எட்டு கணக்குகள் எழுதுவானா என்ன கிளாசுமோ பிடித்தவனா.
ஆமாமா, அதான் ஏழு லிங்கங்கள் சிவலிங்க வைத்துமே என்னால பூஜைகள் செய்பவனா.
ஏழு லிங்கங்கள்
போறா
ஏழு லிங்கங்கள் சிவலிங்க வைத்துமே என்ன இரும்பு
சைமோ பிடித்தவனா.
நான் சின்ன கிணத்துக்கு அழகு சின்ன கிணத்துக்கு நான் தான் சின்ன கிணத்துக்கு கல்மூழ்கி சிங்கார மல்லை தூ வைத்து கட்டிய
சின்ன கிணத்தில தலைமுழுகி, சின்ன கிணத்திலே தலைமுழுகி சிங்கரமல்லை தூ வைத்துடைத்தே.
வேட்டையும் நல்லாவே நான் தான் வேட்டி நல்லாவே இழுத்து கட்டி வெள்ளியரு நாவை மேல போட்டு பிள்ளை வெள்ளியரு நாவை மேல போட்டு.
வேட்டிய நல்லாவே வேட்டி நல்லாவே இழுத்து கட்டி
வெள்ளியரோனவை மேலே போட்டு
நான் தான் வீசி நடந்தேனே தானபதி பிள்ளை வெள்ளியரு நானே நெருங்க
வீசி நடந்தேனே தானாவதை இல்லை வெள்ளியரோனே நெருங்க.
நான் தான் சாய வேண்டுமே. சாய வேட்டை தூ வைத்து கட்டி தங்கையரு நாவை மேல போட்டு பிள்ளை தங்கையரு நாவை மேல போட்டு.
சாய வேட்டிய
ஆ
சாயை வேட்டி துவைத்து காட்டி தங்கையரணவை மேலே போட்டி
சஜனத்தேனே தானாபாதி பிள்ளை தங்கையரு நானே நெருங்க.
சாசிரநந்தன தானாபதி பிள்ளை தங்கையரண நெருங்க.
அங்க ஓட்டல் நல்ல பேரு நடையா ஓடி வருகிற பிள்ளை
ஒரு நல்ல பின்னாடி ஆ ஓடி வருகிற பிள்ளை மகள்.
ஓட்டல் நல்ல பிள்ளையா ஓடி வருகிற தளபதி.
ஓ நல்ல பின்னாடி ஆ ஓடி வருகிற பிள்ளை மகள்.
ஓட்டல் நல்ல பிள்ளையா ஓடி வருகிற பிள்ளை மகள்.
ஓ நல்ல பின்னாடியா ஓடி வருகிற பிள்ளை மகள். ஓ நல்ல பின்னாடி ஆ ஓடி வருகிற பிள்ளை. ஓ row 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 row
ஓடு ஓடுறா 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 ஓடுறா
ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடுறா ஓடு.
தம்பி
ஓட்டமே நல்ல
உனக்கு வைத்தோட்டம்.
ஏய் கொன்னு போடுவேன் பாத்துக்கோ.
அண்ணா நீங்க எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த அடி அடிக்க கூடாதுடா.
எவ்வளோ எவ்வளோதான் ஊர்ல பேசுனீங்க? நீ எழுநூத்தம்பதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
தம்பி நான் வராதப்பவே கணக்கா கொடுத்துருவாங்க. நாலு வருஷமா பேசி இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
பாரு
இன்னைக்கு நான் வாங்காமையா போவேன்?
பாரு அவன் கொடுக்காம போறாங்க உனக்கு.
எப்படி நம்ம ஓட்டம்?
ஐயோ ஓட்டம் தானே. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரும்பு காட்டுல ஓட்டம் பாருங்க தொப்பம்பட்டியில, அந்த மாதிரியே ஓட்டம் இன்னும் அப்படியே இருக்கு.
கதை அதை சொல்ல
அண்ணே ஏனே இப்படி ஓடுற?
இப்படி ஓடுனாத்தேன் கட்டபொம்மு ஊமத்திரம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாரிச்சாங்கன்னா அதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நம்ம திருட முடியும்.
அப்படியும் திருட்டு புத்தி போகுதா?
ஏப்பா
அப்ப திருட்டு பைய
அப்படி சொல்லாத. எப்படி திருடுதுன்னு ஊர் ஊருக்கு சொல்லி கொடுக்குற வாத்தியார்னு சொல்லு.
ஓஹோ,
சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறீ இப்ப வாத்தியாரா?
எதை செஞ்சாலும் ஒரு கௌரவம் வேணும்டா தம்பி. இப்படி ஓடி ஆடி சம்பாரிச்சுதான் நான் ஜம்முன்னு இருக்கிறேன்.
ஆமா,
உங்க பாவம்னா பழைய இரும்பு கத்தியோடவே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அண்ணே வேற கத்தியெல்லாம் மாத்த விட மாட்டேன்.
எப்படி விடுவேன்?
அதான் கேட்டேன்.
இது பூரா நம்ம கொண்டு போயிட்டு அவங்க எப்படி வாங்குவாங்க?
அதான் பாரு, அங்கேயே தான் இருக்க சொல்றேன் அவங்கள.
ஒரு கவர் வாங்கி சுத்துறது கூட வழி இல்லை.
நீ விட்டாதானே, முன்னேற விட்டாதானே
பூரா நம்ம சொருவிட்டு போயிடுறோமே.
ஆப்பாடு தான் பெட்டு,
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வேலை.
அதுக்காகத்தான் கிண்ணு கிண்ணுன்னு ஓடுறது. நான் சம்பாரிச்சு ஜம்முன்னு இருக்கிறேன். அவங்க அப்படியே இருக்கிறாங்க, நம்ம இப்படியே இருக்கிறோம். இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்ட எல்லாம் எல்லாம் வாங்கி குடிச்சுக்குங்க.
அண்ணா டீ வாங்க. ஐயோ ஏய் ஏ பேசுவாங்க பாத்தியா, வாங்கி குடிக்கிறாங்க பாத்தியா? ஏய் ஏய் வாங்கி
டீ வாங்கி குடிச்சுக்குங்கடா தம்பி. அரண்மனையில் வந்து உங்களுக்கு எங்கேயாவது இது மாதிரி கிடைக்குமா? இப்படியாக நானும் என்னுடைய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்ம அரசரும் ஊமத்துரை பாண்டியரும் தமிழ்நாடு தமிழருக்கு அந்நிய நாடு அந்நியனுக்கு என்று சொல்லி இந்த பாஞ்சாலுகிற
அந்நியனக்கா
தக்கா
அட கிரகம் பிடிச்சவன.
நீ நினைக்கிறது?
அது இல்லடா, தமிழ்நாடு தமிழனுக்கு, அந்நிய நாடு ஆங்கிலேயனுக்கு.
சரி, அப்படி சொல்லுனே.
இப்படி வீர சபதமிட்டு ஆண்டு வருகின்றோம் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை. அப்படி இருக்கிற தருவாயில் ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பாலத்து வந்த ஆங்கிலேயர்கள் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, போரினால் வெல்ல முடியாத பாஞ்சாலங்குறிச்சி பதிமன்னர்களை சூழ்ச்சியால் தந்திரத்தால் வெல்ல வேண்டும் என்று சொல்லி சமரச பேச்சுவார்த்தை என்று வரவழைத்தார்கள் ராமநாதபுரத்தை நோக்கி. சமரச பேச்சுவார்த்தை என்றால் நாங்கள் அத்தனை பேர்கள் வருகிறோம் என்று சொல்லி ஆயிரம் கம்பளம், நூறு பரிபாலம், அறுபத்தி நான்கு போர்ப்படை வீரர்கள், எழுபத்தி இரண்டு பாளையத்து பட்டைக்காரர்கள், இவருடன் மத்தியில் சிறந்த மந்திரியாகிய நானும் புறப்பட்டு சென்றேன் ராமநாதபுரத்திற்கு.
சரி
அங்கு சென்றவுடனே சமரச பேச்சுவார்த்தை என்று சொன்ன துரைமார்கள் மீண்டும் என் மன்னரை பார்த்து வரி கேட்க, மன்னரோ மறுக்க, வாது தக்கங்கள் ஏற்பட்டு மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் ராமநாதபுர சிறைச்சாலையிலே அடைத்து வைத்து விட்டான் அந்த சண்டாள பாவி ஜாக்சன் துரை என்பவன்.
பாரியா
என்னுடைய மன்னர்களை ஒரு சிறைச்சாலையிலே, இந்த மதியில் சிறந்த மந்திரியாகிய எனக்கு மட்டும் தனிச்சிறை இருட்டுச் சிறையில் அடைத்து வைத்து விட்டார்கள்.
சரி,
ஏன் தெரியுமா?
ஏனே
நானோ சூழ்ச்சியிலும் தந்திரத்தில் வல்லவன். நான் தப்பிப்பது மட்டுமல்லாமல் மகாராஜாவையும் கூட்டிட்டு போயிடுவேன்.
சரி, ஓஹோ,
அதற்காகத்தான் எனக்கு தனி சிறை, இருட்டு சிறை. அப்படி இருக்கிற தருவாயிலே வல்ல நாட்டு வாலிப சங்க பகதூர் வெள்ளைத்தவன் வந்து சிறைச்சாலை இடித்துவிட்டு அங்கிருக்கக்கூடிய மன்னர்கள் கம்பளத்துமார்கள் எல்லோரையும் சிரமிட்டு கொண்டு வந்து விட்டார்.
சரி, ஓஹோ,
ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே காலையில் கணக்கனாக மாலையில் மந்திரியாக வேலை செய்யக்கூடியவன் யார் தெரியுமா?
யாருமே?
இந்த தானாவதி தான்.
ஓஹோ,
இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே எட்டு லட்சம் பூமி பத்து லட்சம் காணி என்று சொல்லப்பட்ட பூமிகளை சம்பாரிச்சு கொடுத்தது யார் தெரியுமா? இந்த தானாவதி பிள்ளை தான்.
யாரு?
இந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே அதிகம் படித்தவன் யார் தெரியுமா?
யாருன்னு?
இந்த தானாவதி பிள்ளை தான்.
எத்தனாவது?
ஒன்பதாவது.
என் பையன் காலேஜ் போறியா?
அந்த காலத்து பெரிய படிப்பு.
ஓஹோ,
அப்பேற்பட்ட மந்திரி இல்லைன்னா மகாராஜா கிடையாது. அப்பேற்பட்ட மந்திரியை ராமநாதபுரத்திலே தன்னந்தனிமையாக விட்டு விட்டு வந்து விட்டார்கள்.
சரி,
ஏன் விட்டு சென்றார்கள்?
ஏன்?
எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லை. நானோ சிறைச்சாலையிலே நாற்பத்தெட்டு தினங்கள் அன்ன ஆதாரம் இல்லாமல் வாடினேன், வதங்கினேன்.
ஓஹோ, சோத்துக்கு என்ன பண்ண?
நாற்பத்தெட்டு நாள் சோறே கிடையாது. நீ என்ன செய்யறியோ அதை ஏதோ நானும் செய்கிறேன்.
என்ன நீ நாற்பத்தி நாள் சோறு இல்லாததுக்கு எப்படின்னா, இந்த சோறு இருந்திருந்தா
ஆ, இந்த மேடை பூரா நான் தான் நிற்பேன்.
ஐயோ டெல்லி எருமையாட்ட.
ஏய், அப்படி சொல்லாதடா.
சரிண்ணே,
நாற்பத்தெட்டு நாள் சோறு இல்லாதனால இழைச்சி போயிட்டேன்.
சரி
அப்படி இழைச்சி போனதுனால அப்போ துறைமார்கள் முடிவெடுக்கிறாங்க, பாஞ்சாலங்குறிச்சி உருவாவதற்கு காரணம் யாரு?
சரி, யாரு?
இந்த மந்திரி தான்.
ஓஹோ,
மந்திரியை ஒழித்து விட்டால் மன்னர்கள் தானா போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி துறைமார்களை என்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி என் கரங்களை கட்டி அழைத்து சென்றார்கள் தூக்கு மேடை நோக்கி.
சரி சரி
தூக்கு மேடை கருகாமல் சென்றேன், வகுத்தேன் வழி, எடுத்தேன் தந்திரம், துறைமார்கள் வணங்கினேன். ஐயா, மன்னர்களே போயிட்டாங்க, என்னை கொல்றதுனால எங்க என்ன லாபம்?
சரி
அதனால என்னை விட்டுருங்க, எப்படியாவது அந்த மூணு பேர்த்தையும் உங்களுக்கு நான் பிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு தந்திரமா பேசுறேன் துரைமார்களிடத்துல.
சரி, என்னன்னு?
அப்போ துரைமார்கள் யோசனை செய்கிறாங்க, இது ஒரு நல்ல யோசனையாக இருக்குது, ஏன் அவங்களோட வம்பு சண்டை கட்டிக்கிட்டு எப்படியாவது இந்த தானாவதி பிள்ளையை வச்சு இந்த மூணு பேர்த்தையும் பிடிச்சி போடலாம் அப்படின்னு சொல்லி உடனே நான் எனக்கு விடுதலை கிடைக்குது.
எதுக்கு விடுதலை?
ஆமாம், அப்போ தான் நான் சொல்கிறேன், ஐயா விடுதலை செஞ்சால் மட்டும் பத்தாது, நாற்பத்தெட்டு நாள் சோறு கிடையாது, அது மட்டுமல்ல எனக்கு வந்து அரண்மனை அழைத்து சென்று அரண்மனையில் அமர வைத்து வயிறார விருந்து கொடுக்க வேண்டும்.
ஓஹோ,
விருந்து கொடுத்தா மட்டும் பத்தாது, பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டுமானால் எனக்கு ஒரு பல்லாக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும்.
ஏனே இந்த பல்லாக்கு பல்லாக்கு எப்படி நாலு பேர் சேர்ந்து தூக்கி ஆட்டம் பாட்டத்தோட பூ மாலையெல்லாம் போட்டுட்டு
ஆ ஆ ஆ ஏய் ஏய் அட இருடா, அந் அது இல்லடா, பல்லாக்குன்னா நீ தூக்கிட்டு போற பல்லாக்கு கிடையாது.
இதானே பல்லாக்கு.
அந்த பல்லாக்கே நீ பார்த்து பார்த்து உனக்கு கை மாறவே மாட்டேங்குது பாரு.
ஆம், என்ன பண்றது?
இது மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு. அந்த தண்டிகை பல்லாக்கை அலங்காரம் செய்து வந்து அதுல என்னை உட்கார வச்சு பாஞ்சாலங்குறிச்சி பத்திரமா கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தானாவதி பிள்ளையை வச்சு தான் இந்த மூணு பேர்த்தையும் பிடிக்கணும்னு சொல்லி நான் என்னென்ன கேட்கறேன்னு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. வயிறார விருந்து சாப்பிட்டேன், பல்லாக்கில் ஏறி உட்கார்ந்தேன்.
தூக்கிருப்பாங்களே,
அடே அப்ப நான் உட்கார நாலு மூளைக்கு நாலு பேர் சேர்ந்து தூக்க ஒரே ஆட்டம் பாட்டம் தான்.
தூக்கிருப்பாங்க.
ஆ எப்படி தெரியுமா? இந்த தானாவதி பிள்ளையை வச்சு அந்த கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியன் பகதூர் வெள்ளைத்தேவன் மூணு பேர்த்தையும் பிடிச்சிட்டா விக்டோரிய பேரரசு நமக்கு பொண்ணும் பொருளும் பட்டம் பதவியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையிலே என்னை பல்லாக்கிலே தூக்கி வைத்துக் கொண்டு நாங்கள் அனைவருமே ஆட்டம் பாட்டமாக புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி எல்லையை நோக்கி. தம்பி பீடி பாண்டிகளா வாங்க, உங்களை பிரிச்சு தான் போடணுமான்னு தெரியுது, சரியில்லையே.
ஐயா நீ ஆட்டம் போடுறது போட்டாலும்
ஆமா, எப்ப பாரு வாயில வச்சு ஊதிக்கிட்டு யானை மார்க்கு சேனை சுட்டு இருக்குது வச்சுட்டிங்கன்னா விடிய வரைக்கும் அது வாட்டுக்கு புகஞ்சிக்கிட்டே இருக்கு.
சரி, எப்படி தேர்ல எப்படி என்ன ரத ரதமா
ஆ ஆஹா, ரதமெல்லாம் உனக்கு, இது எனக்கு வந்து மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிகை பல்லாக்கு.
பல்லாக்கா?
ஆமாம்மா,
எப்படி படுக்க போட்டு கொண்டு போறதா?
உட்கார வச்சிருப்பாங்களா படுக்க வச்சிருப்பாங்களா?
அதை கேளு.
பெட்டிக்காரராட்ட வந்து குட்டையா இருந்தா உட்கார வச்சிருவாங்க, உன்னையாட்ட உயரமா இருந்தா படுக்க போட்டுருவாங்க.
சரி,
எப்படி படுக்க போட்டு இப்படி கண்ணாடி பெட்டியிலையா?
ஆ உன்னையாட்ட இருந்தா நாய்க்குட்டியாட்டம் அங்கேயே குழியை தோண்டி புதைச்சிருவாங்க.
எப்படி கண்ணாடி பெட்டியில போட்டு கொண்டு போகணுமா?
ஆமாம், கண்ணாடி பெட்டியில் போட்டு தலைக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வச்சு அப்படி தூக்கிட்டு போகிறாங்க என்னைய. அட ஏன்டா நீ வேற, அது செத்தவனை தூக்கிட்டு போகிறது, நான் உசுரோடு இருக்கிறேன்.
சரி சரி, பத்து
நான் பல்லாக்கில் ஏறி உட்காந்தோன்னே நாங்கள் அனைவருமே புறப்பட்டோம் பாஞ்சாலங்குறிச்சி எல்லையை நோக்கி.
எப்படி?
எப்படி தெரியுமா? அந்த கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமத்தில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமத்தில்லேலோ.
ஏ கட்டபொம்மனே பிடிக்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ, கனக சம்பளம் வாங்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ.
கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்லேல மமத்தில்லேலோ, கனத்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்லேல மமத்தில்லேலோ.
கட்டபொம்மனே பிடிக்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ, கனக சம்பளம் வாங்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ.
ஊமத்துறைய பிடிக்க வேண்டும் அல்ல எல்லாம் மபத்தில்லேலோ. உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல எல்லாம் மபத்தில்லேலோ.
ஊமத்துறையா பிடிக்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ. உயர்ந்த சம்பளம் வாங்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ.
மதுரை வெள்ளைய பிடிக்க வேண்டும் அல்ல எல்லாம் மபத்தில்லேலோ. பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்ல எல்லாம் மபத்தில்லேலோ.
முதல்வளையா பிடிக்க வேண்டிய ஏலேலோ மம்மி ஏலேலோ. பட்டம் பகுதி வாங்க வேண்டும் ஏலேலோ மம்மி ஏலேலோ.
இப்படி மூணு பேர்த்தையும் பிடிக்கணும்.
பிடிச்சு
பிடிச்சு என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்னப்பா அப்படின்னு ஆட்டம் பாட்டத்தோட வர்றாங்க. நான் சும்மா இருப்பேனா? தென்னகத்திலே வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீரம் முழக்கப்பட்டவர் யார் தெரியுமா? எல்லாருமே அதே நோக்கத்தில் தான் இருக்கிறாங்க. எங்க போய் ஏத்துனாங்க? அதாவது வெள்ளைக்காரனை வந்து சோப்பு சீப்பு விற்க வந்தவன் வேடசந்தூர் பார் கிரி அவர்கள் இங்கே அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எதில் விட்ட தம்பி, அவங்களை பார்த்து நாம் பாட ஆரம்பிக்கிறேன். தென்னகத்தில் வெள்ளையன் காலடி எடுத்து வைத்த பொழுது வெள்ளையனை வெளியேறு என்று சொல்லி வீர முழக்கப்பட்டவர் அவர் யார் தெரியுமா? கட்டபொம்மரசர் ஊமத்துரை பாண்டியர். அப்பேற்பட்ட மாமன்னனை மாட்டு மாமிசம் தின்னக்கூடிய துரைமார்களை பிடிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை பார்த்து நாம் பாட ஆரம்பிக்கிறேன். இந்த மாட்டுக்கறியா தின்ன பையனு கையில எல்லாம் கிடியல, என்ன மாடு போல சுமக்கிறான் கையில எல்லாம் கிடியல.
மாட்டுக்கறியா தின்ன பையங்க ஏலேலோ மம்மி ஏலேலோ. மாடு போல சுமக்கிறான் ஏலேலோ மம்மி ஏலேலோ.
கழுத கறியா தின்ன பையனு கையில எல்லாம் கிடியல, என்ன கழுத போல சுமக்கிறான் கையில எல்லாம் கிடியல.
கழுத கறியா தின்ன பையங்க ஏலேலோ மம்மி ஏலேலோ. கழுத போல சுமக்கிறாங்க ஏலேலோ மம்மி ஏலேலோ.
இந்த பன்னிக்கறியா தின்ன பையனு கையில எல்லாம் கிடியல, என்ன பன்னி போல சுமக்கிறான் கையில எல்லாம் கிடியல.
ஏ பன்னிக்கறியா தின்ன பையங்க ஒரு ஒரு ஒரு
என்ன தலக்கு தலக்கு தலக்குன்னு பண்ணி அடுமை வர்ற. ஏய் பண்ணி அப்புறம் சும்மா பாத்துக்க சொல்லிக்கிட்டு இருக்காத.
அப்படி என்னை தூக்க முடியாம தூக்குறாங்க.
சுமக்க முடியாம.
ஆமா அப்படி அவங்க பாட நாம் பாட பாஞ்சாலங்குறிச்சி எல்லை கருகாமல் வந்து விட்டோம்.
ஆயா ஆயா. பாட ஆடாடா.
எல்லை கருகாமல் வந்த உடனே துறைமார்களை ஏமாற்றி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அவங்க கிட்ட ஒரு பொய்ய சொல்றேன்.
சரி சரிண்ணே.
ஐயா இதுக்கு மேல வராதீங்க.
ஐயா, எப்படி நோக்கம் உங்களுக்கு?
உங்களை சொல்லல, துரைமார்களை சொல்றேன்.
சரி.
அப்படி வந்தீங்கன்னா கட்டபொம்மரசரும் ஊமத்துரை பாண்டியரும் உங்களை வெட்டிடுவாங்க.
சரி
நான் எப்படியாவது ஏமாத்தி பிடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி உடனே என்னை அங்கேயே விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க ராமநாதபுரம்.
சரி சரி.
மகாராஜா போயிட்டாரு பாஞ்சாலங்குறிச்சி.
ஆமா.
நான் எங்க நிக்கிறேன் தெரியுமா?
எங்க?
முச்சந்தியில் நிக்கிறேன்.
ஏன்னா முச்சந்திக்கு இருக்கனே.
முச்சந்தியில அட எதுவுமே இல்லடா, எங்க போறதுன்னு தெரியாம ஆமா.
திசை மாறி போய் நிக்கிற அப்படி. அடாடா.
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை.
எப்படி?
இவங்க இப்படி போயிட்டாங்க.
ஆமா.
இவங்க இப்படி போயிட்டாங்க.
ஆமா.
இனிமே நமக்கு மந்திரி பதவி வேண்டாம், மசுரு வேண்டாம், ஆ?
ஒண்ணு வேண்டாம்னே.
மந்திரி பதவி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்,
ஒண்ணு வேண்டாம்.
நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்.
நாம பொண்டாட்டி பிள்ளைங்களா?
ஆமா. ஆளுக்கு ஆறு மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்குறேன்.
அட ஒரு
நம்ம மைக் செட் சொல்றோமா இல்லையா?
ஆ ஆ
எதில் வேணாலும் கூட்டு வைங்க, பொண்டாட்டியில் மட்டும் கூட்டு வைக்காதீங்க.
அட ஒரு டைம் வச்சுக்கலாம்.
ஒரு டைம் என்ன, அது வாயில் கூட நினைக்காதீங்க.
என்ன சொல்ற?
சரி விடுங்க பொண்டாட்டி.
ஏன் ஏன் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை பார்க்கணும்னு சொல்லி நேரம் எங்கே போகிறேன் தெரியுமா?
போறேன். எங்க?
எங்கண்ணே?
என்னுடைய இல்லமாகிய ஓட்டப்படாரத்துக்கு போகிறேன்.
ஆ ஆ
அங்கே போன உடனே நாற்பத்தெட்டு நாள் கழித்து நம்ம புருஷன் எப்போ வருவேன் எப்போ வருவேன்
ஆ
சரி
அப்படின்னு திறந்து வச்சிருக்கணுமா இல்லையா?
திறந்து வச்சிருக்கான்.
திறந்து நாய் நக்காதானே, கோழி கொத்தாதா?
அந்த அளவுக்கு என்ன பெருசா நம்மளது.
ஏ திறந்தே வச்சிருந்த எப்படின்னே இருக்கான்.
ஆனால் வீட்டுக்கு எதுவும் உள்தாப்பா போட்டிருக்குது.
அப்ப உள்ள ஆள் இருக்கிறாங்க.
அதெல்லாம் உங்கள் வீட்டில் தம்பி.
அண்ணே உள்டாப்பா போட்டிருந்தா உள்ள ஆளுங்க இருக்குவாங்கண்ணே.
ஆ, அந்த அளவுக்கெல்லாம் இருக்க முடியாது.
யோ
உள்தாப்பா போட்டிருக்குது.
உன் மனைவியும் மகனும் இருப்பான் அப்படிங்கிறான்.
என் பொண்டாட்டி மகன் இருப்பாங்க.
ஆமா
உள்ள ஆள் இருக்கிறாங்க.
உள்ள ஆள் இருக்கிறாங்கல்ல, என் மனைவியும் மகனும் இருப்பாங்க.
அப்புறம்
மவனும்
உள்ள இருக்கிறாங்கல்ல.
அழைத்தேன் என்னுடைய அருமை மனைவியை. அம்மா அம்மா கண்ணே பூஞ்சாவனா.
அம்மா ஐயோ அம்மா பூங்காவனம் பூங்கா பூங்காவனம் பாவம்
அப்போ உள்ள இருந்து சத்தம் கேட்கறது. அட கிறகம் பிடிச்சவனே, அந்த சத்தம் இல்லடா.
அப்புறம் என்னண்ணே?
உள்ள இருந்து என்ன சத்தம் கேட்குது? யாரடா நீ, என்னை கண்ணை பூங்காவனம் என்று அழைக்கின்றாயே, யாரு நீ என்று கேட்டால் என் பொண்டாட்டி.
கேட்டிருக்கு.
அம்மா நான் தான் உன் புருஷன் தானாவதி பிள்ளைன்னு சொல்ல. அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றான், நீ என் புருஷனா இருக்க முடியாதுன்னு சொல்றான்.
என்னண்ணே? சரி
ஏம்மா அப்படி சொல்றேன்னு கேட்டேன். பாஞ்சாலங்குறிச்சியிலே வெள்ளை தேவன் கல்யாணம் நடந்தது.
சரி
அந்த கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அப்ப ராமநாதபுரம் மீட்டிங் போயிருந்த கம்பளத்துமார்கள் மன்னர்கள் எல்லாமே இருந்தாங்க.
சரி
உங்களை மட்டும் காணவில்லை. ஓடோடி சென்றேன், மன்னரை சந்தித்தேன், எல்லோரும் வந்து விட்டீர்களே, என்னுடைய கணவன் உங்களுடைய மந்திரி தானாவதி பிள்ளை எங்கே என்று கேட்டேன்.
சரி
அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு மகாராஜா என்ன சொன்னார் தெரியுமா?
என்னண்ணே?
உன்னுடைய கணவனோ ராமநாதபுரம் எழுகோண சப்ஜையில் நடந்த சண்டையிலே இறந்து விட்டான் என்று சொல்லிவிட்டார்கள் இந்த சண்டாள பாவிகள்.
செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க.
எல்லாம் ஒண்ணுதான்,
மரணம் அடைஞ்சிட்டார்.
அட இறைவனடி சேர்ந்துட்டா.
பட்டு படுகாலம் போயிட்டார்.
ஏதோ ஒண்ணு.
சரி விடுங்க.
என் பொண்டாட்டி போய்
செத்து போயிட்டு பொண்டாட்டி போய்
ஆ கிளுகிழு தான் இருக்கு. என் பொண்டாட்டி மகாராஜாவை பார்த்து என் புருஷன் எங்கேன்னு கேட்க, அதுக்கு மகாராஜா சொல்லியிருக்கிறார்.
செத்து போயிட்டேன்னு.
அதுவே அழுத்தி அழுத்தி சொல்லாதரா.
சரிண்ணே.
சரி, மகாராஜா வந்து சொல்லிட்டாரு,
சரி
செத்து போயிட்டேன்னு தெரியாம சொல்லிருப்பார்ல, செத்து போயிட்டேன்னு.
மயிரை புடுங்கிட்டாருன்னு தெரியாம சொல்லிட்டாங்க.
மரண அறிவிப்பு.
ஆ
செம்பகத்தை சேர்ந்த நாகராஜ் அவர்கள் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் மரணமடைந்து விட்டார்.
அருமை.
ஆ ஆ ஆ
அன்னாரின் இறுதி ஊர்வலம் இன்று மாலை ஐந்து மணி அளவில் அவர் இல்லத்திலிருந்து புறப்படும் என
இல்லத்திலிருந்து
ஆ
ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்படி நீங்க சொல்ல சொல்லத்தானே எனக்கு ஆயுசு கெட்டியாவே இருக்குது.
எப்படின்னு
இப்போ என்ன நான் பேயா வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்புறம்
என்ன பால் வண்டி உருண்டு கிடந்துச்சு
அது பால் வண்டி என் மேலே மோதிது, அது டிச்சில் கிடக்குது, நான் ரோட்டில் நிற்கிறேன்.
அப்பா அந்த அளவுக்கு ராசியான ஆளு.
அந்த அளவுக்கு யோகமடா.
ஓஹோ
பின்ன பின்ன அந்த அளவுக்கு யோகக்காரன் என்னை போய் சாக சொல்றியே.
பாவி
ஆ என் பொண்டாட்டி போய் கேட்ட உடனே மகாராஜா சொல்லியிருக்கிறாரு, டேய் எனக்கு கடுப்புண்டாயிருமாமா.
செத்துட்டாருன்னு அதான் சொல்லாத.
மகாராஜா தெரியாம சொல்லிட்டார்.
சாகலைன்னு சாகலைன்னு அப்படி சொல்லியிருக்காரு.
நான் தான் உசுரோட வந்துட்டேன்.
என்ன சாகலையே?
உசுரா வந்திருக்கிறேன் பாரு.
தாரப்ப விசில் அடிக்கிறது எப்படி சாகிறது உனக்கு நோக்கமா?
இல்ல தெரியாம சொல்லியிருப்பாடு மகாராஜா.
தெரியாம சொல்லிட்டார்.
சரி
நான் தான் உசுரோட வந்துட்டேனே.
என்ன சாகலையில அண்ணே
டேய்
இல்ல அங்க சொன்ன வார்த்தை என்ன?
இங்க சொல்லியிருப்பாருல இந்த மாதிரி.
நீ வாம்மா வெளியில அப்படின்னு என் பொண்டாட்டியை கூப்பிட்றேன்.
சரி, என்னண்ணே?
என் பொண்டாட்டி திறந்துக்கிட்டு வர்றா.
என்னன்னு
வீட்டு கதவை ரொம்ப ஆர்வப்படாத, வீட்டு கதவை திறந்துக்கிட்டு வர்றா.
ஐயோ, சரி,
அப்போ என் பொண்டாட்டியை பார்த்தா எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படின்னு?
நான் வைத்த பொட்டு இல்லை, கை நிறைய போட்டிருக்கிற வளையல் இல்லை, தலை நிறைய வச்சிருக்கக்கூடிய மல்லிகை பூவும் இல்லை, நெத்தி நிறைய வச்சிருக்கக்கூடிய குங்கும பொட்டும் இல்லை, வண்ண வண்ணமாக உடுத்திருப்பாளே ஆடைகளும் இல்லை.
சரி, சரி,
எல்லாத்தையும் அவுத்து போட்டு, நீ எல்லாம் விளங்கவே மாட்ட.
அப்பன குண்டியா வந்திருக்குமே. ஏனே நான் விளங்க மாட்டேன், புலம்புவேன்.
எல்லாம்
அண்ணா எல்லாம் அவுத்து போட்டு அப்புறம் எப்படி நடக்கு? மொட்டை குண்டியா தானே இருக்கும்.
ஐய எல்லாத்தையும் அவுத்து போட்டு என் பொண்டாட்டி எப்படி இருக்கிறான்
அம்மன குண்டியாவா?
எல்லாம்
எல்லாத்தையும் அவுத்து போட்டா எப்படி இருக்கும்?
சொல்றத கேள்றான்.
சொல்லுனே.
சொல்றது முழுசாக சொல்லேன்.
எல்லாத்தையும் அவுத்து போட்டு
அம்மன குண்டியாவா?
இவர் அவுத்து அங்கேயே இருந்த அப்புறம் அம்மனை குண்டியா தான் இருக்கும்.
என் பொ என் பொண்டாட்டி அம்மனை குண்டியா இல்லடா,
அப்புறம் எல்லாம் அவுத்து அவுத்து போட்டு அவுத்து போட்டுன்னா அங்கேயே தான் இருக்கு.
அப்புறம் கொண்ட குண்டியாவா?
எல்லாத்தையும் அவுத்து போட்டு என் பொண்டாட்டி வெள்ளச்சீலை கட்டி விதவை கோலத்தில் இருக்கிறாள்.
சரி, அப்படியே மங்களகரமா அப்படியே.
மங்களகரமா இருந்திருக்கும்.
என்னமோ எனக்கு வந்த நிலைமை உங்களை உங்களுக்கு ஒரு நாளைக்கு வெள்ளச்சீலை கட்டி விதவை கோலத்தில் இருக்கிறாள்.
அப்புறம் வெள்ளை சீலை கட்டினா
ஒருவேளை நரசு வேலைக்கு போகுமோ?
அதுக்கு தான் நரசு வரவு செலவு வேண்டாமடான்னு.
எங்க கேக்குற?
அட தார் ரோட்டுக்கு வந்தவனே
ஆத அதெல்லாம்
போயிட்டானே.
நரசு வேலைன்னா வெள்ளச்சீலை கட்டியிருப்பாங்க, ஆனால் பூ வச்சிருப்பாங்க, பொட்டு வச்சிருப்பாங்க.
ஓஹோ,
ஆனால் என் பொண்டாட்டிக்கு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லாம அம்மனை குண்டியா இருக்கு.
அட
என்ன கரிச்சிப்பா
கரி என்னடா நீ சொல்ற?
சமோசா வடிவத்துல.
அவனுக்கு நோக்கத்தை பாரு இப்படியே.
இதுலயே இருக்கிற பாரு,
அதான்டா தாளம் போடுறப்போ உன் கை நடுங்குது. ஆடா தர்மத்துக்கு பிறந்தவனே. என் பொண்டாட்டி வெள்ளச்சீலை கட்டியிருக்கிறான், என்னால் தாங்க முடியல.
சரி
எப்படின்னா தாங்கி இருந்த?
ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகிறேன்.
சரி.
நான் தான் உசுரோடு இருக்கிறேன்னு.